நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல ராதாநகர், அதாவது எம்எஸ் நகர் பக்கத்தில் ராதாநகர் ஏரியால இருந்து ஒரு 16 உருப்படி கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே வண்டி மாடுகள், காயடிச்சு நல்லா பார்க்கறதுக்கே அட்டகாசமாக ஜம்மு இருக்கிற வண்டி மாடுகள் கொண்டாந்துருக்காங்க. நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழாக்கு 16 உருப்படிகள் கிட்டத்தட்ட கொண்டாந்துருக்கேன்னு இருக்காங்க. இது எல்லாமே அவங்களோடது தான். அதுவோ பொடிக்கன்னு ஒரு 2 கொண்டாந்துருக்காங்க. ஓகே, இதெல்லாமே விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு அப்படியே கேட்டுடலாம். தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க, எங்கேருந்து வர்றீங்க, உங்க பேர் என்னன்னு?
நாங்கள் திருப்பூருங்க. திருப்பூர் கவுண்டநாயக்கன்பாளையம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரேங்க. 16 உருப்படி கொண்டு வந்துருக்குறேங்க.
16 உருப்படி எம்எஸ் நகர் ஏரியால.
ஆமாங்க, எம்எஸ் நகருங்க.
சரி சரி. இப்போ எல்லாமே வண்டி மாடு தான் கொண்டாந்துருக்கீங்க.
2 ரேக்கில் பழகிருக்குங்கண்ணா. 2 ரேஸுங்க.
2 ரேக்லா காளையா? சரி சரி.
ஆமாங்க, இது 2 ரேஸுங்க. இப்போ
நீங்க வந்து இல்லை நீங்கள் வந்து நாட்டு மாடு வளர்த்தி இது பண்றீங்களா இல்லை வியாபாரியா?
நாங்கள் நாட்டு மாடு வளர்த்தி தாங்க இது பண்ணுறோங்க.
வளர்த்தி, அதாவது ரேக்லாக்கோசரமே தயார் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, ரேக்கில் வண்டி மாடு அந்த ஆசைக்காக.
ரேக்லா வண்டி மாடுக்கோசரம் ஆசைக்காக.
ஆமாங்க.
எத்தனை உருப்படிகள் வச்சிருப்பீங்க?
நாங்கள் எப்பவுமே வீட்டில் ஒரு நாலு ஜோடி 6 ஜோடி இருக்கும்.
4 ஜோடி 6 ஜோடி இருக்கும்.
ஆமாங்க.
சரி சரி. எப்படி ஆரம்பத்தில் தாத்தால இருந்து பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை
தாத்தா காலத்துலேருந்து அப்படியே பழக்கமாக அப்படியே பாரம்பரியமாக.
அப்படியே பாரம்பரியமா பண்ணிட்டு இருக்கீங்க? சரி சரி. எம்எஸ் திருப்பூர் சிட்டிக்குள்ள இவ்வளவு மாடு இருக்கிறது நானே இப்பதான் அதிசயமா பாக்குறேன்.
சரி சரி
சரி ஓகேம்மா, அப்படியே விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பாத்துடலாமா?
சரிங்க.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான பெரிய எருதுகள் கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே மயிலையில, காங்கேயம் மயிலையில சேர்ற எருது. இது வந்து என்ன ரேட்டுமா வருது?
2.25 சொல்லுங்க.
2.25.
ம்.
பல்லு எத்தனை பல்லுமா போட்டிருக்கு? 2 6 பல் போட்டிருக்கு.
பல்லு 6ங்க. ம்.
வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எல்லாமே இருக்கு.
இருக்குங்க.
6 பல் போட்டது. சுழியெல்லாம் இந்த கோளாறு கிடையாது.
சுழி அந்த குளம் சுத்தமானதுங்க.
நல்ல பெரிய மாடு.
இது வந்து எப்படி விவசாய வேலைக்கோசரம் யூஸ் பண்ணீங்களா இல்லை விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தது இப்போ சேலுக்கு கொண்டாந்துருக்கீங்க?
விவசாயத்துக்கு? ஆமாங்க. ஆமாங்க.
சரி ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்குற மாதிரி இருக்கு?
இது 2னா கொடுத்துருங்க.
2 ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆ.
சரி சரி. அடுத்துமா இது ரெண்டு ஜோடி காளை கன்றுகளா?
அடுத்துங்க. ஆமாங்க.
செவலை ப்ளஸ் மயிலையில் சேர்ற ஜோடி காளை கன்றுகள் கொண்டாந்துருக்காங்க.
ஆமாங்க.
இது எத்தனை மாச கன்று இருக்குமா?
இது ஒரு 8 மாதம் இருக்குங்க.
8 மாச கன்று. இது ப்ளஸ் இந்த செவலை ரெண்டுமே 8 8 மாசமா?
ஆமாங்க. ரெண்டு 8 8 மாதம் இருக்கும்.
இது எப்படி வண்டிக்கு இது பழக்கிருக்கீங்களா இப்போ?
இல்லைங்க, இன்னும் பழக்கலைங்க.
அதெல்லாம் எதுவும் பழக்கல. ஏன்னா சில பேர் வந்து 6 மாச கன்றுலேயே பழக்கறக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
எதுவும் பழக்கலைங்க. ஆமாங்க.
நீங்க வந்து 8 மாசத்தை இருக்கும் இன்னும் பழக்கல.
ஆமாங்க.
இது வந்து ஜோடி என்ன ரேட்டுமா வரும்?
47 ரூபா சொல்லுதுங்க.
47 சொல்றீங்க.
ஃபைனல் வந்து 43 44 கொடுத்துடலாங்க.
44னா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
ம். இது ஆமாங்க.
இந்த மயிலை இது எத்தனை பல்லுமா போட்டிருக்கு?
இது 2 பல்லு போட்டிருக்குங்க. அது இன்னும் பல்லு முறிக்கலைங்க.
அது இன்னும் பல்லு முறிக்கல.
ஆமாங்க.
2 பல்லு போட்ட மயிலை காய் அடிச்சு சீர் பண்ணிட்டாங்க.
ஆமாங்க.
இது எப்படி ரேக்லா காளையா?
ஆமாங்க. இது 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 ரேக்கில் ரெண்டுமே ரேக்கில்.
ரேக்லா கோடி இருக்கு.
ஆமாங்க.
எப்படி ப்ரைஸ் இது வின் அடிச்சிருக்கா இல்லை
ப்ரைஸு செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன்.
செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க ரெண்டு பேருமே.
ஆமாம்.
எப்படி ஸ்பீடெல்லாம் எந்த அளவுக்குமா ஓடும்?
ஸ்பீடு பயங்கரம் போகும்.
மீட்டரில் ஓடி இருக்கா இல்லை டைமிங் இல்லையா?
ம், மீட்டர்லைங்க.
மீட்டரில்.
ஆமாங்க.
ப்ரைஸ் அடிச்சிருக்கா?
ப்ரைஸ் அடிச்சிருக்கேங்க.
எத்தனை ப்ரைஸ் அடிச்சிருக்கு?
மொத்தம் 3 ப்ரைஸ் அடிச்சிருக்கேங்க.
3 ப்ரைஸ் அடிச்சிருக்காங்க.
ஆமாங்க.
சரி சரி. இவங்க வந்து என்ன வளரமா வருது ரெண்டும் சேர்ந்து?
1.50 சொல்லுதுங்க.
1.5 சொல்கிறீங்க.
ஆமாங்க.
1,50,000.
ஆமாங்க.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
1.45 கொடுத்துடலாங்க.
1.45னா முடிக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து பார்த்துடலாம். அடுத்து அதே மாதிரி ஜோடி காளை, காயடிச்ச காளை ரெண்டுமே செவலை ப்ளஸ் மயிலை இதுவுமே.
ஆமாங்க.
இதில் எது இடத்து மாடு எது வளர்த்து மாடுமா?
அது இடத்துலையும் இது வளர்த்தலைங்க.
இது இடத்து மாடா அது வளர்த்து மாடு?
ம்.
என்ன ரேட்டு வருதுங்க?
இது 1.5 சொல்லுதுங்க.
1.5 சொல்கிறீங்க ரெண்டும் சேர்ந்து.
ம்.
இதுவுமே ப்ளஸ் இது மயிலையும் சேர்ந்து.
ஆமாங்க.
இது வந்து எத்தனை பல் போட்டிருக்கு?
இன்னும் பல்லு போடலைங்க.
பல்லு போடல, ரெண்டுமே பல்லு போடல.
ஆ, பல்லு போடலைங்க.
இளம்பா?
ஆமாங்க.
1.5 சொல்கிறீங்க.
ஆமாங்க.
ஃபைனல் 1 ரூபாய்னா முடிக்கலாமா?
ஃபைனல் 1 ரூபாய்க்கு மேலே கொடுத்துடலாங்க.
1 ரூபாய்க்கு மேலேனா கொடுக்கலாம்.
ஆ.
சரி ஓகே.
சரி.
இந்த மாடுமா
இந்த மாடு 1 ரூபா சொல்லுதுங்க.
1 ரூபா சொல்கிறீங்க. இது வந்து எத்தனை வயசாகுது?
ம். இது ஒரு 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 வருஷம் இருக்குங்க.
1 வருஷம்.
ஆமாங்க.
இது ப்ளஸ் அதுவுமா?
ஆமாங்க.
இதில் எது இடத்து மாடு எது வளர்த்து மாடு?
இது இது இருக்க மாதிரி இருக்கு.
இருக்கிற மாதிரியே தான்.
ஆமாங்க.
இதில் எது சூட்டிப்பாக இருக்கும்
அதுங்க.
அது?
ஆ.
சரி சரி, சொன்னனே எந்திரிச்சு பார்க்குறோம்.
ஆ.
சரி, இது வந்து ரேக்லாவில் ஓடி இருக்கா?
இது ஓடலைங்க.
ஓடல, பழக்கி வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
ரேக்லா மாதிரி ஸ்பீடாக போகுமா இல்லை நார்மலாக வண்டி மட்டும் தான் பழக்கிறீங்களா?
இன்னும் எதுவும் பழக்கலைங்க. அப்படி.
ஒன்றும் பழக்கல.
ஆமாங்க.
வண்டி பூட்டினா போகும்.
ஆ, போகுங்க.
சரி ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இது 90 ரூபா சொல்லுதுங்க. ம். ஃபைனல் ஒரு 85 87னா கொடுத்துடலாங்க.
87னா கொடுக்கலாம்.
ம்.
சரி ஓகேம்மா.
ஆள் பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கிறாரு. இதே மாதிரி பிள்ளை சந்தன பிள்ளையா?
ஆமாங்க. சந்தன பிள்ளைங்க.
இது என்ன
இது ஒத்தைங்க. இது ஆமாங்க.
ஒத்த வண்டி மாடு?
இன்னும் சோடி இல்லைங்க.
ஜோடி இல்லை. இது என்ன ஒத்த வண்டி ஓடி இருக்கா இல்லை ஜோடி இல்லாமல் இருக்கா?
ஆமாம். முதல்ல வேறு வேறு மாடு கூட ஓடி இருக்குங்க. அப்புறம் இப்போ தனியாக தான்.
தனியாக இருக்கிறாங்க.
ம்.
இவங்க வந்து என்ன ரேட்டு வர்றாங்க?
இது 85 ரூபா சொல்லுதுங்க.
85 சொல்கிறீங்க.
ஆமாம்.
இது சேட்டையெல்லாம் ஏதாச்சும் பண்ணுமா?
இல்லைங்க.
ஒத்த மாடாக இருக்கிறதுக்கு எதுவும் பண்ணுறது இல்லை.
சேட்டையில் எதுவும் பண்ணாதுங்க. குழந்தை கூட பிடிக்கலாங்க.
குழந்தை கூட பிடிக்கலாம்.
ம்.
இது வளர்த்து மாடா இடத்து மாடாம்மா?
இது வந்து இடத்த மாடுதுங்க.
இடத்து மாடுதான்.
ஆமாங்க.
இது என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
இது 90 ரூபா சொல்லுதுங்க.
90 ரூபா சொல்கிறீங்க ஃபைனல்.
ஆ ஆமாம்.
சரி ஓகே. அப்படியே அந்தல பார்த்தோம்னா இது ரெண்டுமே வா?
ஆமாங்க.
இது ரெண்டும் ஜோடி.
ஆமாங்க.
இங்கே இருக்கிற இந்த மயிலை ப்ளஸ் இங்கே இருக்கிற மயிலை, இது ரெண்டுமே என்ன ரேட்டுமா வருது?
இது 80 ரூபா சொல்லுதுங்க.
80 ரூபா. எத்தனை மாதம் கண்ணு இது?
இது ஒரு வருஷம் இருக்குங்க.
ஒரு வருஷம். ஒரு வருஷமா ஒன்றரை வருஷமா? இது வந்து 95 சொல்கிறாங்க.
ஆமாங்க.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஏஜா?
ஒரே ஏஜுங்க.
எத்தனை, ஒன்றரை வருஷம் இருக்குமா?
ஒரு வயசு மேலே இருக்குங்க.
ஒரு வயசுக்கு மேலே இருக்கும்.
ம்.
இன்னும் பல்லு போடல.
நீ பல்லு போடலைங்க.
எப்படி ரெண்டுமே வளா இடம் கரெக்டாக படுத்துருக்குறாங்களா?
இது வடை இடம் கரெக்டாக படுத்துக்குங்க.
கரெக்டாக படுத்துருக்காங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனலில் ஒரு 92 கொடுக்கலாங்க. ம்.
92ன்னா கொடுக்கலாம். சரி ஓகேம்மா. இங்கே ஒரு செவலை இருக்குதுன்னு காய் அடிக்காதா?
ஆமாங்க. பூச்சிக்கு.
காய் அடிக்காத காளை, செவலைக்காளை பார்க்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது எத்தனை மாதம் கண்ணுமா?
இது ஒரு வருஷம் 2 மாதம் இருக்குங்க.
ஒரு வருஷம் 2 மாசமான கண்ணு. ஒரு வருஷத்துலேயே நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்கு.
ஆமாங்க. 85 ரூபா சொல்லுதுங்க.
85 விலை சொல்றீங்க இது.
ம்.
85 சொல்றீங்க. சுழி சுத்தமெல்லாம் எந்த கோளாறு இல்லை.
ஆ இது
இது வேணுனாலும் காய் அடிச்சு வண்டி பழக்கிறதுனால பழகிக்கலாம், உழவும் பழகிக்கலாம்.
வண்டிக்கு ஓட்டிக்கலாங்க. உழவும் பழைக்கலாங்க.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனல் ஒரு 2000 கம்மி பண்ணலாங்க.
2000 ரூபா கம்மி பண்ணலாம், அதுக்கு மேலே கம்மி பண்ண முடியாது.
ஆமாங்க.
சரி ஓகே. சரிம்மா, அடுத்து அவ்வளோதான்.
சரிங்க. அவ்வளோதாங்க.
அப்படியே கொஞ்சம் இங்கே வந்து நில்லுங்க. இந்த மாதிரி வண்டி எருதுகள், வண்டி பழக்கத்தோட எருதுகள், காளைகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
கான்டாக்ட் பண்ண வாங்க.
இது போக எப்பவுமே வீட்டில் ஒரு 4 உருப்படி 5 உருப்படி 5 ஜோடி இருக்குன்னு இருக்கீங்க.
அது 4 செட்டு 6 செட்டு இருக்குங்க.
6 செட் இருக்கும்.
ம்.
சரி ஓகே. அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
7418757767.
67. ஊர் வந்து திருப்பூர்,
திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்டு 2 கிலோமீட்டர் இருக்குங்க.
அதாவது எம்எஸ் நகருக்குள்ள.
எம்எஸ் நகர்
சரி ஓகே. இப்போ வந்து இந்த வண்டி மாடுகளை பொறுத்த மட்டும் எத்தனை வயசுல வந்து காய் அடிச்சு வண்டி பழக்கலாமா?
ஒரு வருஷம் காய அடிச்சிடலாம்.
ஒரு வருஷத்துலேயே காய் அடிச்சிடலாம். ஏன்னா அதுக்கு மேலே ஆச்சுன்னா சேட்டை பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாங்க.
சரி சரி. இப்போ வண்டிக்கெல்லாம் ஓடுற மாதிரி இருந்ததுன்னா தீவனம் எல்லாம் ஹெவியாக கொடுக்கணுமா இல்லை நார்மலாக கொடுத்தாவே போதுமா?
நார்மலாக எப்போ ப்ரீடிங் பண்ணுறோம் பண்ணால் போதுங்க.
எப்பவும் ப்ரீட் பண்ணுற மாதிரி பண்ணால் போதும்.
எப்போ.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
சரிங்க.
உங்கள் பேர்?
என் பேர் வரதராஜ்.
வரதராஜனே. உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது?
எனக்கு இப்போ 17.
17 வயசு. இப்போவே வந்து மாட்டு சேல்ஸில் இறங்கிட்டீங்க.
ஆ ஆமாங்க.
சரி, ஓகே, ஆல் the best. ரொம்ப நன்றி.
Thank you.
இந்த சந்தையை பற்றி உங்கள் கருத்தை அப்படியே சொல்ல முடியுமா?
இப்போ கருத்து வந்துங்க, இன்னைக்கு மாடு வந்துகிட்டே இருக்குங்க.
ம்.
நாளைக்கு நல்லா கூட்டம் நல்லா வருங்க. மாடு இன்னும் ஒரு வாரம் நடக்குங்க.
இன்னும் எத்தனை நாள் நடக்கும்? ஒரு வாரம் நடக்கும்.
ஆமாங்க.
சரி, ஓகே. நீ நாளைக்கு இங்கே கூட்டம் அதிகமாகிடும்.
கூட்டம் அதிகம் இருக்குங்க, விலையும் அந்த மாதிரி இது இருக்குங்க.
சரி சரி சரி, ஓகே.
சரி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.